ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா ஒரு டேஸ்ட்டான சுவையான தேங்காய் பால் சேமியா பாயசம் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்த்துலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பாயசம் செய்ய தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அடுப்பில் வச்சுக்கலாம். இது ஜவ்வரிசி வாங்கியிருக்கிறேன். இது பாயச ஜவ்வரிசின்னு கடையில் கேளுங்க, தருவாங்க. இது ஒரு தடவை கழுவிக்கிட்டு நம்ம தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 5-6 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது ஒரு பக்கம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு பேன் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்த உடனே நம்ம வந்து இந்த பாயசம் சேமியான்னு கேளுங்க, கடையில் கொடுப்பாங்க. அதை மாதிரி வாங்கி இந்த மாதிரி பாயசம் சேமியாக செய்யுங்க. இந்த ரெசிபிக்கு இந்த சேமியா போட்டால் தாங்க நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. இப்போ வந்து நெய் ஊற்றி நம்ம வந்து சேமியாவை சேர்த்து இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி சேமியா நெய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஜவ்வரிசி வெந்துட்டு இருக்குது பாருங்கள், கொதிக்குது பாருங்கள். ஜவ்வரிசி வெந்துருச்சு. இந்த ஜவ்வரிசி கூட இந்த சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்த உடனே நம்ம வந்து அடுப்பு ஸ்லோ பண்ணிக்கோங்க. சேமியா போட்ட உடனே கொதிக்கக்கூடாது ரொம்ப நேரம். நம்ம போட்ட உடனே நம்ம இது கூட சீனி சேர்த்துக்கலாம். சீனி வேணாலும் சேர்த்துக்கோங்க. இல்லைனாக்கா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைனாக்கா வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் சேர்க்குறேன். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்த உடனே நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். கெட்டியான தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சேமியா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க வைக்க வேண்டாம். கொதிச்சனாக்கா நம்ம வந்து சேமியாவுக்கு நம்ம தேங்காய் பால் தரைஞ்ச மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் சேமியாவும் குழஞ்சிடும். அப்புறம் வந்து நம்ம சேமியா டேஸ்ட் இருக்காது, சேமியா கஞ்சி டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நம்ம சேர்த்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த ஆவிலே நம்ம சேமியாவும் வெந்துடும். ரொம்ப நேரம் சேமியா வேகக்கூடாது. அவ்வளோதாங்க, நம்மளோட சேமியா பாயசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பாருங்கள். திரும்பி இதே மாதிரியே செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.